அம்மா சாப்பாடு எடுத்துக்கிட்டு இங்கே வந்துட்டேன். ஏன்னா அங்கே ரொம்ப வேர்க்குது. சரி இந்த ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன் அம்மா. ஏன் என்னத்துக்கு நான் இப்போ வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா?
என்னத்துக்கு?
கமெண்டு நான் ரெண்டு மூணு கமெண்ட் அம்மா ஒன்று சிலர்லாம் படிப்பேன்ல, அசிங்கமாக வந்து ஓட்டப்பல்லு அப்படின்னு பேசுகிறாங்க ஒரு சிலர், எல்லாரும் கிடையாது, அது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான்.
ஆமா.
ஆனாலும் அது ரொம்ப மனசை வருத்தப்படுத்துது. நீங்கள் யாரும் கமெண்ட்டை பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. நமக்கு நல்ல கமெண்ட் எழுதுறவங்க எல்லாரும் அவங்களுக்கு நீங்களே சொல்லிடுங்க பதிலை. அப்படிலாம் பேசக்கூடாதுன்றத அவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியும். நாங்கள் சொன்னால் புரியாதுல்ல, கோபம் தான் வரும். அதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஏன் நான் பல்லு கட்டாமல் இருக்கிறேன் தெரியுமா? எனக்கு அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த உள்ள அப்படியே எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கிற மாதிரி இருக்குல்ல, நம்ம பல்லுனா அது வேற மாதிரி, இந்த பல்லு வந்து ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
சாப்பிடும் போது அது உள்ளே போகிற மாதிரி இருக்கும், பல்லுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கும். கழட்டி கழட்டி மாட்டவே எனக்கு முடியல. இன்னும் ரெண்டு பல்லு ஆடுது எனக்கு. என் பல்லுலாம் வீக்காக இருக்குது போல. சின்ன பிள்ளையில நான் என்ன பண்ணேன், எப்படி பல்லு வளர்த்தேன், அதனால என் பல்லு ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால ஆடிக்கிட்டே இருக்கு, லைனாக ஆடுது.
ஆ.
இந்தா இது ஆடுது, ஆடுது, எல்லாம் ஆடுது.
ஆமா. ரொம்ப நாளா ஆடுது அது. அது விழுந்தாதான்
அதுவா விழட்டும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் போனால் பிடுங்கி விட்டுருவாங்க, பயமா இருக்கு. என்ன
நாங்கலாம் பயந்தாங்கோலீஸ்.
அதுல நான் என்னைய மாதிரி பயந்தாங்கோலி நீங்களாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்னை பத்தி தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ.
எங்க பக்கத்து வீட்டுல இருந்தவங்க, நான் சின்ன பிள்ளையில நான் என்னென்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
குடுகுடுப்பக்காரவங்க வருவாங்கல்ல, எங்க அம்மா குடுகுடுப்பக்கார சவுண்டு கேட்டோன்னே என்ன புடிச்சிருவாங்க கையில.
ஆமா.
என்ன பண்ணுவேன், இந்த கட்டிலுக்கு கீழே ஒரு பாய் எடுத்து அப்படியே சுத்திக்கிட்டு உள்ள போயிருவேன். அப்புறம் தேடுவாங்க, எங்க காணா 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 சகாயத்தை காணா காணான்னு தேடி நானா வேர்க்க விறுவிறுக்க அங்கேயே படுத்து தூங்கிடுவேன். அப்ப ஏற்பட்ட பயந்தாங்கோலி நான். இப்பதான் தைரியம்லாம் கொஞ்சம் வளர்த்து வச்சிருக்கிறேன்.
வளர்த்து வச்சிருக்க.
ஐம்பது வயசுக்கு மேலதான் தைரியமே வந்துச்சு எனக்கு.
ஆ.
அதனால இந்த பல்லு புடுங்கிறது, இந்த ஹாஸ்பிட்டல் போறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பயம் எனக்கு, ஊசி போடுறது.
ஆ.
அதனால என்னை அப்படிலாம் சொல்ல வேணான்னு சொல்லுங்க நீங்களே.
ஆ, அப்புறம் என்னைய கூட ஒரு சாபம்லாம் கொடுத்தாங்க.
ஆ சோஃபியா போய் நீ உருப்படவே மாட்ட, நீ ஒண்ணுமே நல்லா இருக்க மாட்ட, அம்மாவை போய் வேலை வாங்குறியே அப்படின்னு.
ஏ, ச்சே. அப்படியா?
அம்மா வேலை அது வாங்கல, நான் தான் செய்யறேன் இல்லையா? பா சோஃபிக்கு என்ன நிலைமைன்னு ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம், பேசியிருக்கோம்ல, அதை திரும்பவும் சொல்றேன். சோஃபிக்கு பிரெயின் டியூமர் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து நானா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அதை யாரை விட்டது, நானே அடிச்சு உதச்சி வேலையை வாங்கிடுவேன். ஏதோ நம்மளால நமக்கு நல்லா தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் பாத்துக்கிற போறேன். அதுக்குள்ள அவங்க புள்ள வளர்ந்து சேர்ந்து பிள்ளையும் அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து பாத்துக்கிடுவாங்க, என்னையும் சேர்த்து பார்ப்பாங்கல்ல. அதனால நீங்க யாரும் அப்படிலாம் வருத்தப்பட்டு கோவமா திட்டாதீங்க. அம்மாவுக்காக சப்போர்ட் பேசுறீங்க, சோஃபியாவை திட்டுறீங்க, அதுவும் திட்ட வேணாம், பாவம்ல, எனக்காக அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ. ஆ.
அதனால கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அதுதான் சரி வந்து உட்காந்து நம்ம மக்களுக்கு பேசுவோம், சொல்லி வைப்போம். இந்த மாதிரி கமெண்ட் வரும்போது நீங்களும் கமெண்ட் போடுங்க, அவங்களுக்கு பதில் நீங்க கொடுங்க, சரியா?
ம். சரி, ஓகே.
இதான் என் ஃபீலிங்.
ஆ.
சரி, இதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோல பார்ப்போமா?
ஓகே.
சரி, நான் சாப்பிட்றேன்.
ஆ, சாப்பிடுங்க.
ம், பாய்.
பாய்.